Guru Sukran life astrology.
தினமும் நாம சோசியல் மீடியால எவ்வளவோ விஷயங்களை ஷேர் பண்றோம். எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு அதை ஷேர் பண்ணலாமே.
gurusukran நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தெய்வங்களை நிறைய தரிசனம் பண்றோம். நவ கிரகங்களை தரிசனம் பண்ணணும், குருமார்களை தரிசனம் பண்ணணும், தாய் தந்தையை மதிக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு உண்டான ஒரு அடிப்படை குணங்கள். இந்த மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லப்பட்ட 4 பேர்ல நம்ம குருவை சரியா வணங்கிட்டாலே தெய்வத்தோட அனுகிரகம் கிடைத்துவிடும். மாதா பிதா அம்மாவை நம்ம சரியா வணங்கினாலே அப்பாவோட அனுகிரகம் நமக்கு கிடைத்துவிடும். அம்மாவை நம்ம எந்த காலத்திலும் கைவிடக்கூடாது. அதுபோல் குருவின் திருவடிகளை நாம் எல்லா காலத்திலும் இடையறாமல் பற்றி கொண்டிருக்க வேண்டும். இந்த குரு தான் என்ன பண்ணுவார்னா, நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலிருந்து, நமக்கு வரக்கூடிய ஒரு கஷ்டத்திலிருந்து நமக்கு மிகப்பெரிய விலக்கை கொடுக்கக்கூடியவர், அதாவது அதிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவர் யார் என்றால் குருமார். திருவண்ணாமலை என்பது எண்ணற்ற மகான்களுடைய அவதார பூமி என்று சொல்லுவோம். எண்ணற்ற மகான்கள் வாழ்ந்த பூமி என்று சொல்லுவோம். இந்த திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரரை விட சிறப்பு என்னவென்றால் அந்த மலையை கிரிவலம் வருவது. என்ன காரணம் என்றால், இந்த அருணாச்சலேஸ்வரரே அங்கே மிகப்பெரிய அக்னி மலையாக எழுந்தருளியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. புராணத்தில் அதான் சொல்லப்படுகிறது. பல லட்சக்கணக்கான வருடங்களை கடந்தது திருவண்ணாமலை மலை. இப்பேற்பட்ட மலையில வாழ்ந்ததனால தான் அங்கு வாழ்ந்த மகான்களை நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு அற்புதமான மகான் யோகி ராம் சுரத்குமார் என்று வழங்கப்படக்கூடிய விசிறி சாமியார்னு நம்ம சொல்லுவோம். யோகி ராம் சுரத்குமாருடைய பக்தர்கள் நடத்தக்கூடிய அற்புதமான அந்த நாம சங்கீர்த்தன பஜனைக்கு நம்ம போனோம் அப்படின்னா, யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா, இதுதான் அவர்களுடைய தாரக மந்திரம். இந்த மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தாலே யோகியாருடைய பரிபூர்ணமான கருணையானது நமக்கு கிடைத்துவிடும். பகவானே இதை அருளி இருக்க, யோகியாரே இதை நமக்கு சொல்லியிருக்க. இந்த யோகியார் வாழ்ந்த காலத்துல அவரது ஆசிரமத்துல ஒரு நாள் யோகியார் தனது பக்தர்களுடன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். யோகியார் உட்கார்ந்திருக்கார். யோகியாருக்கு முன்னால சுமார் ஒரு 30-40 பக்தர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்தர்கள் அத்தனை பேரும் இந்த நாமங்களை சொல்லி இந்த பகவானை வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யோகியார் இந்த நாமாக்களை கேட்டு ஆனந்தமாக தலையை இப்படியும் அப்படியும் ஆட்டிக்கொண்டிருக்கிறார்.
இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்தர் திடீர்னு எழுந்திருக்கிறாராம். அந்த 40 பக்தர்கள்ல ஒருத்தர் எழுந்திருக்கிறார். சுவாமியை பார்க்கிறார், பகவானை பார்க்கிறார். பகவானே, உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும் அப்படிங்கிறார். அதுவரை தலையாட்டி ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருந்த யோகியார் இந்த அன்பரை பார்த்துவிட்டு என்னப்பா கேளு அப்படிங்கிறாராம். அந்த அன்பர் கேட்கிறாராம் யோகியார் கிட்ட, சாமி, நாளைக்கு சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சி காலம் என்பது 7.5 வருடங்கள் என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் மிகப்பெரிய காலத்திலே உழல்வான் இந்த சனிப்பெயர்ச்சியினால். இந்த சனிப்பெயர்ச்சி காலமானது இங்கே குவிந்திருக்கக்கூடிய, அதாவது 40 பக்தர்களை காமிக்கிறாராம். இந்த பக்தர்களுக்கும் இவர்களின் குடும்பத்தினருக்கும் எந்த விதமான சங்கடமும் வரக்கூடாது, எந்த விதமான சோதனையையும் இவர்கள் எதிர்நோக்க கூடாது. இதை மட்டும் நீங்க அனுகிரகம் பண்ணணும்னு அந்த பக்தர் கேட்கிறாராம். நம்ம எல்லாருக்குமே அதுதானே ஆசை. ஒரு கிரக பயிற்சினா நம்ம எதுக்கு கோவிலுக்கு போறோம்? ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த கிரகத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ செய்துவிட்டு, அப்பா என்ன ஒன்னும் கஷ்டப்படுத்துறாதப்பா, இந்த பயிற்சி காலத்துல என்னை நன்றாக வைத்துக்கொள், இதைத்தானே நம்ம கேட்கிறோம். இதைத்தான் அந்த இடத்துல யோகியார் கிட்ட கேட்கிறாராம் அவருடைய பக்தர். உடனே யோகியார் அந்த பக்தரை பார்க்கிறார். அங்கே இருக்கக்கூடிய 40 பேரையும் பார்க்கிறாராம். பார்த்துவிட்டு யோகியார் எழுந்து நின்று தனது 2 கைகளையும் மேலே உயர்த்துகிறாராம். யோகியாருடைய பெரும்பாலான படங்கள் பார்த்தா இப்படிதான் இருக்கும். 2 கையும் உயர்த்தின்றிருப்பார். 2 கைகளையும் உயர்த்தி விட்டு my father blesses, அதாவது ஆசீர்வதிக்கிற உங்களுக்கு எத்தகைய காலத்திலும் இங்க இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த சனி பெயர்ச்சியினால அடுத்து வரக்கூடிய காலத்துல எந்த விதமான கஷ்டமும் வராது அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறாராம். ஒரு சனி பகவான் எங்கே, ஒரு மகானான யோகி ராம் சூரத்குமார் எங்கே? இந்த மகான் சொல்லக்கூடிய வாக்குக்கு கிரகங்களே கட்டுப்படுகிறது என்றால் மகான்கள் எத்தகையவர்கள்? இவர்களெல்லாம் நமக்கு கிடைத்தது எப்பேற்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த மகான்களை நாம் வணங்கினாலே இவர்கள் எல்லா விதமான சிக்கல்களிலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் நம்மை மீட்டு விடுவார்கள். இந்த யோகியார் சொன்ன வாக்குப்படி அன்றைய தினம் அங்கே இருந்த பக்தர்களது வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய 7.5 வருடங்களுக்கு சனி பகவான் காரணமாக எந்த விதமான ஒரு சிக்கலையும் அவர்கள் அனுபவிக்கவில்லையாம். அதுதான் ஒரு குருவோட மகிமை என்பது. இதுதான் நமக்கு கிடைக்கணும். இது போன்ற அற்புதமான தகவல்கள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நிறைய தகவல்களை கேட்க கேட்க நம்ம கிட்ட இருக்கிற ஆன்மீகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சுரங்கம். அதுல நிறைய பொக்கிஷங்கள் குவிந்து கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் இந்த gurusukran யூடியூப் சேனல்ல அப்பப்ப கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
அதை தவிர gurusukran ஃபேஸ்புக் பக்கம் இருக்கு, அதில் நீங்கள் லைக் பண்ணலாம். இது போன்ற தகவல்களுடன் மேலும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் 15 வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.